எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே ஹலே ஹலே. எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே ஹலே ஹலே. மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே ஹலே ஹலே. எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே ஹலே ஹலே. கமலல பாஹையே கிசா கமலல பாஹையே கிசா கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாலும் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்.
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே ஹலே ஹலே. எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே ஹலே ஹலே.
Kissa.
உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்த ஜோடியா ஜோடியா மயக்குது என்ன கோடியா கோடியா.
அழகு நானீயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ, காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ, சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ, ஓ, என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ, ஓ.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனிகள் தேடும் காதலன் கிளியோ, கனிகள் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன், உலகத்தை மறந்தேன், உறவினில் வளர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண் தேடுதே சொர்க்கம்,
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். மோனிஷா.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? ஓகே, எத்தனாவது Birthday உங்களோட?
17.
17வது Birthday. சரி, உங்களோட இந்த 17வது பர்த்டேக்கு யார் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
அப்பா வந்து
அப்பா. அப்பாவோட பேர்?
கோகுலராஜன்.
எங்கே இருக்கார்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் இருக்கார். ஓகே, வேறு?
வேறு தெரிஞ்சு ஒரு அக்கா இருக்காங்க.
அக்கா இருக்காங்க. எங்கே இருக்காங்க அவங்க?
அவங்க அங்கே தான் இருக்காங்க.
அங்கே தான் இருக்காங்க. அவங்களோட பேர்?
ஜோதி.
ஜோதி. எந்த நாட்டில் இருக்காங்க?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் தான் இருக்காங்க. சரி, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
வேறு வேறு தெரியலையே, அவ்வளோதான் தெரியும்.
அவ்வளோ பேர் தான் தெரியுமா?
தச்சு அக்கா.
ஓகே, அவங்க அங்கே இருக்காங்க?
அவங்க அங்கே தான்.
அங்கே தான் இருக்காங்க. சரி, ஒருவேளை இங்கேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
இங்கேருந்து
யாராக இருக்கும்?
இங்கே
யாருமே இல்லையா?
உண்மையாக சொல்ல எனக்கு ரெண்டு.
உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க? 2 பேர். 2 பேர் பேரும்?
தியாஜினி, கருணன்.
ஓகே, அவங்க அங்கே இருக்காங்க. மெட்டாக்கள் இங்கே தான் இருக்காங்க 2 பேரும்.
இங்கே தான் இருக்காங்க.
சரி, உங்களுக்காக ஃபர்ஸ்ட் வந்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
Thank you.
Okay, அதையும் வாங்கி வைங்க. சரி, உங்களுக்காக என்னோடய கிஃப்ட் ஸ்பெஷலாக இருக்குது. அதுக்கு முதல் பெரும்பாலும் யாராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
பெரும்பாலும் அக்கா.
அக்காவாக இருக்கலாமா? ஷுவரா? எதனால் அவங்களுக்கு கெஸ் பண்ணுறீங்க?
அவங்க மாதிரி தெரியல.
அப்பா செய்ய மாட்டாரா?
அப்பாவும் செய்வார்.
ஓகே, ரிலேஷனில் வேறு யாராவது செஞ்சுருந்தாங்கண்டா?
கெஸ் பண்ண ஹார்டாக இருக்கு.
சொந்தக்காரங்க யாருமே இல்லையா அனுப்புகிற மாதிரி?
இருக்காங்க.
ஓகே, அப்படி அனுப்பியிருந்தாங்கடா யாராக இருக்கும்?
அப்படின்னா ம்.
சரி, அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம் உங்களுக்காக வந்து. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கலாம்?
ம். Teddy bear.
Teddy bear. வேறு வேறு என்ன வந்திருக்கும்? என்னவா இருக்கலாம்?
வேறு அது மாதிரி தான் இருக்கு.
சரி, வாங்கி கெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. சரியா?
ம்.
சரி, என்ன மாதிரி இருக்குது?
ம். டெடி மாதிரி ஒரு
அப்படி தான் இருக்கு என்ன? சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்னவா இருக்குமெண்டு. ஹார்ட் ஷேப் பில்லோ வந்திருக்கு. அதில் என்னென்ன வந்திருக்கு?
Happy birthday Monisha.
சரி, உங்களோட பேர் போட்டு உங்களோட ஃபோட்டோவும் போட்டு பில்லோ வந்திருக்குது. சரி, இப்போ யாரை கெஸ் பண்ணுறீங்க?
ஜோ அக்காங்க.
எதனால் அவங்களா இருக்கும்?
அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க அவங்க தான்.
ஓகே, அவங்க எடுத்தாலும் அவங்கள்ட்ட தான் இருக்கும் அப்படியா? வேறு யாருமே செய்ய மாட்டாங்களா?
அவங்க அவங்க தான் ரொம்ப க்ளோஸாக.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்.
ம்.
சரி, உங்களுக்காக என்னோட குழு தாரேன். சரியா? 3 பேர் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம் அந்த 3 பேர்?
வந்து ஜோ அக்காவாக இருக்கும்.
ஓகே
ரெண்டாவது அவங்களோட சிஸ்டர் தச்சு அக்காவாக இருக்கும்.
ஓகே,
மூணாவது அப்பா.
அப்பா. சரி, யார் அந்த 3 பேர்னு சொல்லி பார்ப்போமா?
ம்.
சரி, உங்களுக்காக அனுப்பினது யார் அந்த 3 பேருண்டா? ஜோதி, டச்சு, அதோட பேபி திசீவன்.
ஓ, திஷி. ஓ,
சரி, இந்த 3 பேர் தான் அனுப்பியிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அவங்கள்ட்ட இருந்து வரமாண்டு?
நினச்சி பார்த்தேன், எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க அவங்களுக்கு?
Thanks and love you so much.
Okay, உங்களுக்கு அவங்க சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, welcome.